இப்போ நம்ம எலும்பு மண்டலம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். எலும்பு மண்டலத்தை ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்று அச்சு எலும்பு மண்டலம், இன்னொன்று இணையுறுப்பு எலும்பு மண்டலம் அப்படின்னு. இந்த அச்சு எலும்பு மண்டலத்துல மண்டையோடு, மார்பெலும்பு, முதுகெலும்பு தொடர் மற்றும் விலா எலும்புகள்னு சொல்லிட்டு 4 பகுதி இருக்கும். அதே போல இணையுறு எலும்பு மண்டலம் அப்படிங்கிறது கை கால் எலும்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். இப்ப இந்த இணையுறுப்பு எலும்பு மண்டலத்துல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை எலும்புகள் இருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னா 30க்கும் மேற்பட்ட எலும்புகள் இணைந்து ஒரு எலும்பை உருவாக்குதுன்னு பார்த்தோம். அதுல ஃபர்ஸ்ட் இந்த கழுத்து பட்டை எலும்பு அப்படின்ற எலும்பு தான் இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும். அதாவது காலர் போன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கழுத்து பட்டை எலும்புல இருந்து தான் என்ன ஆகுது அப்படின்னா முதல்ல மேற்கை எலும்பு, ஃபோர் ஆர்ம்னு சொல்லக்கூடிய அந்த மேற்கை எலும்பு உருவாகுது. இதை நம்ம ஃபோர் ஆர்ம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம முழங்கைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல இரண்டு வகையான எலும்புகள் சேர்ந்து அந்த இடத்துல உருவாகுது. அந்த இரண்டு வகையான எலும்புகள் பேர் என்ன அப்படின்னா ஆர எலும்பு மற்றும் உல்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர எலும்பு ரேடியஸ் அப்படின்னா ஆரம்னு சொன்னோம் இல்லையா, ஸோ ரேடியஸ் அண்டு உல்னா அப்படின்னு சொல்றது. இந்த ரெண்டு எலும்புகளும் சேர்ந்து முழங்கை எலும்பை உருவாக்குது. அதுக்கு கீழே அப்படின்னு பார்த்தோம்னா விரிஸ்ட்னு சொல்லக்கூடிய மணிக்கட்டு எலும்புகள் இந்த பகுதி. ஸோ மணிக்கட்டு எலும்புகள் இந்த பகுதியை குறிக்கும். இந்த இடத்துல நம்ம வாட்ச் கட்டுற விரிஸ்ட். ஸோ இந்த மணிக்கட்டு எலும்புகள். அதுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா உள்ளங்கை எலும்புகள், அதாவது விரல்களுக்கு முன்னாடி வரைக்கும், விரல்கள் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த உள்ளங்கை எலும்பு. அதுக்கு கீழே இருக்கிற விரல்கள்ல ஒவ்வொன்றும் 3 ஜாயின்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு ஜாயின்ட்ஸும் என்னது அப்படின்னா ஒவ்வொரு எலும்புகளும் இன்னொரு எலும்போட இணைவதற்கான பகுதி. ஸோ இந்த இடத்துலலாம் கை விரல் எலும்புகள் உருவாகுது. ஸோ இப்போ நம்மளோட கை, அதாவது வலது தோள் எலும்பு வளையம் மற்றும் மேற்கரம் எப்படி எலும்புகள்லாம் ஒருங்கமைக்கப்பட்டு உருவானது அப்படிங்கிறத இங்க காமிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொடை எலும்பு அப்படின்னு சொல்றோம். மிக நீளமான எலும்பு நம்ம உடல்ல எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தொடை எலும்பு. அது மட்டும் இல்லாம ஸ்ட்ராங்கஸ்டான எலும்பும் கூட. ஸோ நீளமான எலும்பு. அடுத்து டிபியா அண்ட் பிபுலா, டார்சஸ், இந்த எலும்புகளோட எண்ணிக்கை 7. மெட்டாடார்சஸ் பாத எலும்புகளின் எண்ணிக்கை 5 மற்றும் பெலாஞ்சஸ் மற்றும் விரல் எலும்புகள் மொத்தம் 14 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் எலும்புகளை பத்தி சொல்லியிருக்காங்க. கால் எலும்புகள் வந்து ஃபர்ஸ்ட் தொடை எலும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பா மாறும். அந்த தொடை எலும்பு திரும்ப ரெண்டா, எப்படி கையில மாறுனுச்சோ அதே போல காலில் அடுத்து ரெண்டா மாறும். நம்ம முழங்கால்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி. அந்த இடத்துல என்ன ரெண்டு அப்படின்னு பார்த்தோம்னா டிபியா அண்ட் ஃபிபுலா, இது ரெண்டு தான் இந்த ரெண்டு எலும்புகளோட பேரு. அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா டார்சல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கணுக்கால் பகுதி, ஆங்கிள்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே மெட்டா டார்சல்ஸ், அப்புறம் விரல் பகுதிகளை பெலாஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பட்டட்லா அப்படின்ற கிண்ண வடிவ எலும்பு வயிற்றுப்புறமாக முழங்கால் மூட்டை அல்லது முழங்கால் மூடியுள்ளது. நம்மளோட மூட்டு பகுதி இருக்கு இல்லையா, கால் மூட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பார்க்க ஒரு பால் ஷேப்ல இருக்கும். அதாவது கன்னத்தை கிண்ணமா கவுத்து வச்ச மாதிரி இருக்கும். அது எதனால அப்படின்னா இந்த கிண்ண வடிவ எலும்பு தான் நம்ம உல்னா டிபியா அண்ட் ஃபிபுலான்னு சொன்னோம் இல்லையா, அந்த பகுதியை தொடை எலும்போட இணைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த தோல் எலும்பு வளையம், அதாவது நார்மலா இந்த பெக்டோரல் கிரிடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெக்டோரல் கிரிடல் மற்றும் இடுப்பு எலும்பை பெல்விக் கிரிடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு எலும்புகளும் இணைப்பு முறையில் அச்சு சட்டகத்துடன் முறையே மேல் மற்றும் கீழ் மூட்டுகளில் கை கால் உறுப்புகள் இணைவதில் உதவுகிறது. இந்த பெக்டோரல் கிரிடில் அண்ட் பெல்விக் கிரிடலோட வேலை என்ன அப்படின்னா, இந்த பெக்டோரல் கிரிடில் கை வந்து நம்ம தோள்பட்டை எலும்போட இணையறதுக்கும், அதே போல இந்த பெல்விக் கிரிடில் இடுப்பு பகுதியில் இருக்க அந்த எலும்பு வளையம் நம்மளோட கால் வந்து அந்த எலும்பு இடுப்பு பகுதியோட இணைவதற்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த கால் உறுப்புகள் ஒவ்வொரு எலும்பு வளையமும், அதாவது கிரிடல்ஸ், இரண்டு பகுதிகளாக உருவாகிறது. ஒவ்வொரு பாதி தோல் வளையமும் கழுத்து பகுதி எலும்பு, அதாவது கிளாவிக்கல் மற்றும் தோள்பட்டை எலும்பு ஸ்கேபுலா ஆகியவற்றால் ஆனது. தோள்பட்டை எலும்பு இப்ப நம்ம இருக்கிறதுலே மிகப்பெரிய நீளமான எலும்பு எது அப்படின்னா தொடை எலும்புன்னு சொல்லுவோம். ஒருவேளை ஒரு பெரிய முக்கோண வடிவ எலும்பு எது அப்படின்னு கேட்டா நம்ம தோள்பட்டை எலும்புன்னு சொல்லுவோம். தோள்பட்டை எலும்பு அதாவது ட்ரையாங்குலர் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு எலும்பு அப்படின்னு பார்த்தோம்னா என்ன எலும்பு அப்படின்னா இந்த தோள்பட்டை எலும்பு. இது மார்பு கூட்டின் முதுகுப்புறத்தில் 2 அல்லது 7வது விலா எலும்புகளுக்கிடையே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இதோட பொசிஷன் எங்க இருக்குன்னு. இந்த தோள்பட்டை எலும்பின் முதுகுப்புற தட்டையான முக்கோண வடிவ உடல் சற்று உயரமான முகடை அமைக்கிறது. இது முதுகுத்தண்டு என அழைக்கப்படுகிறது. இதில் உள்ள சற்று புடைத்த விளிம்புடைய தட்டையான விரிந்த அமைப்பு ஏக்ரோமியன் நீட்சி, அதாவது ஏக்ரோமியன் ப்ராசஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடன் காரை எலும்புன்னு சொல்லக்கூடிய எலும்பு பகுதி அதை கழுத்துப்பட்ட எலும்பு அசையும் வகையில் இணைந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏக்ரோமியன் நீட்சியின் கீழ் உள்ள இந்த பள்ளம் கையெலும்பு பகுதி குழி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்கதான் வந்து அது பொருந்துது. இவ்விடத்தில் மேற்கை எலும்பான ஹியூமரஸின் தலைப்பகுதி இணைந்து தோள்பட்டை மூட்டை உருவாக்குகிறது. அதாவது ஹியூமரஸ் அப்படின்ற பகுதி வந்து தோள்பட்டை எலும்போட இணையறதுக்கு இந்த மூட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கழுத்துப்பட்டை எலும்பும் காரை எலும்பு, அதாவது தோள்பட்டை எலும்பு தான் இவங்க காரை எலும்புன்னு சொல்றாங்க. இந்த காரை எலும்பும் இரு வளைவுகளை கொண்ட நீண்ட மெல்லிய எலும்பு. இந்த எலும்பானது பொதுவாக கழுத்துப்பட்டை எலும்பு அல்லது காரை எலும்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடுப்பு வளையம் 2 காக்கஸ் அப்படின்ற எலும்புகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு காக்கஸ் எலும்பும் இலியம் அல்லது இஸ்கியம் மற்றும் பூப்பெலும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய 3 வகையான எலும்புகளால் ஆனது. இந்த மூன்று எலும்புகளும் இணைந்துள்ள பகுதியை தான் நம்ம அசிட்டாபுலம் அப்படின்ற ஒரு குழி இருக்கும். அந்த குழியின் உதவியால தான் நம்ம சொன்ன இந்த இலியம், இஸ்கியம் மற்றும் பூபிஸ் இது மூணுமே இணைஞ்சிருக்கு. அப்ப அசிட்டாபுலம் அப்படிங்கிறது எங்க வருது அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று எலும்புகள் இணையும் பகுதியா இருக்கு. வயிற்று பகுதியில் இடுப்பு வளையத்தில், வயிற்று பகுதியில இடுப்பு வளையத்துல இரு பகுதிகளும் இணைந்து நாரிழை குருத்தெலும்பை கொண்ட பூப்பெலும்பு இணைவை உருவாக்குகின்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதோட நமக்கு வந்துட்டு என்னென்ன வகையான எலும்புகள், எலும்பு மண்டலங்கள்ல என்னென்ன வகையான எலும்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மூட்டுக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூட்டுக்கள் அப்படிங்கிறது என்ன? ஒரு எலும்பை இன்னொரு எலும்போட இணைக்கிற பகுதி, அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா மூட்டு அப்படின்னு சொல்றோம். இப்போ உடலில் உள்ள எலும்பு பகுதிகளில் அனைத்து வகை இயக்கங்களுக்கும் மூட்டுகள் அவசியம். அதுதான் நகர்வு இயக்கங்கள் இதற்கு விதிவிலக்கல்ல. அதாவது மூட்டுக்கள் அப்படிங்கிறது இயங்கும், அதாவது என்ன சொல்றது, ரெண்டு எலும்பு ஜாயின் பண்ற பகுதியை தான் நம்ம ஜாயிண்ட் அல்லது மூட்டுக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம கையை மடக்கணும் அப்படின்னா அங்கே மூட்டு இருந்தாதான் முடியும். அதுக்குன்னு சொல்லிட்டு இது வந்து இடப்பெயர்ச்சி, அந்த லோகோமோட்டரி மூமெண்ட்ஸ்க்கு விதிவிலக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மூட்டுகள் என்பவை எலும்புகள் அல்லது எலும்புகளுக்கு இடையே அல்லது குருத்தெலும்புகளுக்கு இடையே தொடர்பை ஏற்படுத்தும் ஒரு புள்ளி. தசைகளால் உருவாக்கப்படும் விசையானது மூட்டுக்கள் வழியாக இயக்கத்தை மேற்கொள்ள பயன்படுத்தப்படுகின்றன. இதில் மூட்டுக்கள் கழல் மையமாக செயல்படுகிறது. ஃபல்க்ரம், இதை நம்ம பிசிக்ஸ்ல நீங்க படிச்சிருப்பீங்க. அதாவது ஃபல்க்ரம் அப்படிங்கிறது சென்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுலயும் இந்த எலும்புகள்லயும் இது எப்படி ஆக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மைய புள்ளியா இருந்து இந்த மூட்டுக்கள் எலும்புகள் வந்து இணையறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அமைப்புகளின் அடிப்படையில் மூட்டுகளை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. அதாவது அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நார் இணைப்பு மூட்டுக்கள், குருத்தெலும்பு மூட்டுக்கள் மற்றும் சைனோவியல் மூட்டுக்கள். சைனோவியம் அப்படிங்கிறது ஒரு மூட்டு உருவாகிறதுக்கு அங்கே சைனோவியல் ஃப்ளூயிட் ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவோம்னா சைனோவியல் மூட்டுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சைனோவியல் ஃப்ளூயிட் இருந்துச்சு அப்படின்னா அந்த மூட்டு சைனோவியல் மூட்டுக்கள். ஃபர்ஸ்ட் நாரிணைப்பு ஃபைப்ரஸ் மூட்டு, அடுத்து குருத்தெலும்பால் ஆன மூட்டு, இன்னொன்று சைனோவியல் மூட்டு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் நாரிணைப்பு மூட்டுக்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இவ்வகை மூட்டுக்கள் எந்த இயக்கத்தையும் அனுமதிக்காது. தட்டையான மண்டையோட்டு எலும்புகளில் மூட்டுக்கள் உள்ளன. தட்டையான மண்டையோட்டு எலும்புல கூட மூட்டுகள் இருக்கு. ஆனா அந்த மூட்டுகளால எந்த ஒரு இயக்கத்தையும் செய்ய முடியாது. இது அடர்த்தியான நாரிணையின் இணைப்பு திசு உடையுடன் உதவியுடன் இணைப்பு தையல் வடிவத்தில் கிரேனியத்தை உருவாக்குகின்றன. நார்மலா நம்மளோட கிரேனியம், அதாவது நம்ம மண்டையோட்டை பார்த்தோம்னா நடுவுல ஒரு சூஷன் மாதிரி இருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா இப்படி மண்டையில தையல் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதாவது பிறந்த குழந்தைகளை பார்த்தோம்னா நான் உச்சியை தொடக்கூடாது, ஏன்னா அந்த உச்சி மூடி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா இந்த எலும்புகள் நகர்ந்திருக்கும். அந்த எலும்புகள் அந்த குழந்தை வளர வளரதான் என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஒன்று சேரும். அந்த தான் அது ஒரு தையல் போட்ட மாதிரி அதோட மண்டையோட்டோட பின்பகுதியில் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஸோ அந்த இணைப்பை தான் நம்ம என்னன்னு சொல்றாங்கன்னா நார் இணைப்பு மூட்டுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குருத்தெலும்பு மூட்டுகள்னா நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் கார்டிலேஜினஸ். இதோட மேட்ரிக்ஸ் வந்து கொஞ்சம் தளர்வா இருக்கும் எலும்பை கம்பேர் பண்றப்போ, அதனாலதான் இதை குருத்து எலும்பு அப்படின்னு சொல்றோம். இந்த குருத்தெலும்பு மூட்டுகளோடு தொடர்புடைய இந்த எலும்புகள் குருத்தெலும்புகளின் உதவியோடு ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. முதுகெலும்பு தொடரின் நெடுவரிசையில் அருகிலுள்ள முள் எலும்புகளுக்கிடையில் குருத்தெலும்பாலான மூட்டுகள் அமைந்துள்ளன. இது வரையறுக்கப்பட்ட இயக்கங்களை மட்டுமே அனுமதிக்கிறது. ஃபர்ஸ்ட் பார்த்தா நம்மளோட நாரிணை மூட்டு எந்த வகையான அசைவுகளையும் ஏற்படுத்தாது. ரெண்டாவதா பார்த்த குருத்தெலும்பு மூட்டு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முதுகெலும்பு தொடர் முள்ளெலும்புகள்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நடுவுல இருக்குது. ஆனா அந்த மூட்டுகள் என்ன பண்ணும்னா ஒரு வரையறுக்கப்பட்ட இயக்கங்களுக்கு மட்டும்தான் அனுமதிக்கும். அதாவது ரொம்ப வளைவுத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சைனோவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா நல்லா அசையும், நன்கு அசையும் தன்மை கொண்ட இரண்டு எலும்புகளுக்கு இடையே உள்ள இடைவெளி சைனோவியல் அப்படின்னு சொல்ற திரவத்தால் நிரப்பப்பட்டிருக்கும். இந்த மூட்டுகளை தான் நம்ம சைனோவியல் மூட்டுக்கள்னு சொல்றோம். எக்ஸாம்பிள் நம்மளோட கால் மூட்டு, நம்ம கை மூட்டு, இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் எதுக்கு அப்படின்னா சைனோவியல் மூட்டுக்கள் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம கால் பார்த்தோம் இல்லையா, அந்த காலோட எலும்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட கால் பார்த்தோம்னா இடுப்பு எலும்போட இணைந்து இந்த தொடை எலும்பு இருக்கும். அதுக்கு ஹெல்ப் பண்றது யார் அப்படின்னா இடுப்பு பின்புற எலும்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேல இருக்கிறத இலியம், பூப்பெலும்பு மற்றும் இஸ்சியம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று எலும்புகளும் எங்க வந்து இணைஞ்சிருக்கோம்? அசிட்டாபுலம் அப்படின்ற ஒரு பகுதியில வந்து இணைஞ்சிருக்கோம். அசிட்டாபுலம். இந்த அசிட்டாபுலம் அப்படின்றது கூட தான் இந்த இடத்துல என்ன வந்து இணைஞ்சிருக்கு? தொடை எலும்பு வந்து இணைஞ்சிருக்கு. இது டிபியா அண்ட் ஃபெபுலான்ற ரெண்டு வகையான எலும்புகளா இணைந்து இங்க கணுக்கால் அப்படின்னு சொல்ற எலும்புகள் டார்சஸ், இந்த வந்து மெட்டா டார்சஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பாதம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம என்ன சொல்றோம், பாத எலும்புகள் அல்லது மெட்டா டார்சஸ். அதுக்கப்புறம் விரல் எலும்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல 15 இருக்கிற ஒரு 14 பெலாஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம கால் மற்றும் கை எலும்புகளை பார்த்தாச்சு. அப்புறம் அதுல இருக்க மூட்டுக்கள் வந்து பார்த்தோம், மூட்டுகளோட வகைகள் பார்த்தோம். அந்த என்ன வகைகள், மூன்று வகைகள். அதுல சினோவியல் மூட்டுகள் தான் நன்கா அசையும் தன்மை உடையவை அப்படின்னு பார்த்தோம். இத்தகைய அமைவு முறை கணிசமான இயக்கத்தை அனுமதிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மூட்டுகளை நுகர்வு மற்றும் பல பிற இயக்கங்கள் மேற்கொள்ளவும் உதவுகிறது. இம்மூட்டுகளுக்கான சில எடுத்துக்காட்டுகள் பந்து கிண்ண மூட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டு, அதாவது நம்மளோட தோள்பட்டை வளையத்திற்கும் மேற்கை எலும்புக்கும் இடையிலான மூட்டு. இப்போ இந்த இடத்த தான் அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னா பந்து கிண்ண மூட்டுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த எலும்பை நம்மளால என்ன பண்ண முடியும், எப்படி இந்த பக்கம் மட்டும் தான் நகர்த்த முடியும், இந்த பக்கம் மட்டும் தான் நகர்த்த முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுல வரையறுக்கப்பட்ட அப்படின்னா அந்த பொசிஷன்ல மட்டும்தான் நகரும். இதுல வந்து நம்ம என்ன பண்ண முடியும், நன்கு அசைக்க முடியும். இதை தான் பந்து கிண்ண மூட்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கீழ் மூட்டுன்னு சொல்லக்கூடிய முழங்கால் மூட்டு, இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்றாங்க. அடுத்து வேற என்ன அப்படின்னா சுழலட்சி மூட்டு, முதல் கழுத்து முள்ளெலும்பு. அதாவது நம்ம கழுத்தை என்ன பண்ணலாம், எப்படி வேணா டைரக்ஷன்ல திருப்பலாம். ஸோ அதை தான் சினோவியல் மூட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு. மற்றும் அச்செலும்புகளுக்கு இடையே உள்ள நழுவு மூட்டு, மணிக்கட்டு மூட்டு, இந்த எலும்பையும் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி வேணா சுழல வைக்கலாம், அதை இயக்க வைக்கலாம். மற்றும் சேன மூட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மணிக்கட்டு எலும்பு மற்றும் உள்ளங்கை எலும்பிற்கு இடையேயான மூட்டு. அதாவது நம்ம தலையில இருக்க மூட்டு, அதாவது தலைகளில் இருக்க ஜாயின்ஸு, அதை வந்து நாரினை முள்ளெலும்புகளுக்கு இடையே உள்ள மூட்டை வந்து நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், வரையறுக்கப்பட்ட நகர்வு மட்டும்தான் செய்யக்கூடிய ஒரு வகையான மூட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டோம். கடைசியா வந்து என்ன சொன்னோம், சினோவியல் மூட்டுன்னு சொன்னோம்னா இந்த ரெண்டு தலை மற்றும் முள்ளெலும்பை விட்டுட்டு மிச்சம் இருக்க எல்லா மூட்டுகளும் எதுக்குள்ள வந்துருவாங்கன்னா சினோவியல் மூட்டுக்குள்ள வந்துருவாங்க. சினோவியல் மூட்டு அப்படிங்கிறது சினோவியல் திரவத்தால் ஆக்கப்பட்டது. எக்ஸாம்பிள் என்னது, கழுத்தெலும்பு, தோள்பட்டை எலும்பு, கால் எலும்பு, இவங்களாம் யாருக்கு எடுத்துக்காட்டு, சினோவியல் மூட்டுக்கு எடுத்துக்காட்டு. இப்போ நம்மளோட லாஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இப்போ தசை மண்டலம் மற்றும் எலும்பு மண்டலத்தை பார்த்தோம். அந்த தசை மற்றும் எலும்பு மண்டலத்துல ஏற்படக்கூடிய குறைபாடுகளை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தசை மண்டலத்துல என்னென்ன குறைபாடு ஏற்படும் அப்படின்னா மயாஸ்தீனியா கிரேவிஸ். மயா அப்படின்னாவே தசை. ஸோ மயாஸ்தீனியா கிரேவிஸ் அப்படின்னா என்னன்னா, இது ஒரு நரம்பு திசுவை பாதிக்கும் ஒரு சுய தடை காப்பு நோயாகும். சுய தடை காப்பு அப்படின்னா ஆட்டோ இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட உடல்ல இருக்க இம்யூனிட்டி எப்ப வேலை செய்யும், நம்ம உடலுக்குள்ள வேற ஏதாவது அயல் பொருட்கள் உள்ள வந்துச்சுன்னா அதை எதிர்த்து வெளியே ஏற்றணும், அதனால அதுக்காக வேலை செய்யும். எப்ப நம்ம உடல்ல இருக்க நோய் தடை காப்பு மண்டலத்துக்கு நம்ம செல்கள், அதாவது சுய செல்களே அயல் செல்களா நினைச்சுக்கிட்டு நம்ம உடல்ல இருக்க செல்களை என்ன பண்ண ஆரம்பிச்சிடும்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறப்ப உருவாகிற நோய் தான் மயஸ்தீனியா கிரேவிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதனால எலும்பு தசையில சோர்வு, பலவீனம் அடைதல் மற்றும் பக்கவாதம் போன்றவை தோன்றுகிறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா டயர்ட்னஸ், பலவீனமாதல் மற்றும் பக்கவாதம். அடுத்து தசை சிதைவு நோய் அப்படின்னு பார்த்தோம்னா மஸ்குலார் டிஸ்ட்ரோஃபி அப்படின்னு சொல்றாங்க. மஸ்குலார் டிஸ்ட்ரோஃபி இது ஒரு மரபணு கோளாறு காரணமாக எலும்பு தசையில் முற்போக்கான தசை சிதைவு ஏற்படுகிறது. மரபணு கோளாறு அப்படின்னு பார்த்தோம்னா மஸ்குலர் டிஸ்ட்ரோபி அப்படிங்கிறது DMD அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீன் நம்ம உடம்புல ஆல்ரெடி ப்ரெசென்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த ஜீன் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஜீன் தான் என்ன பண்ணும், மஸ்ட்ரோஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புரதத்தை செக்ரீட் பண்ணும். ஒருவேளை அந்த புரதம் சரியா கட்டமைக்கப்படலை, உருவாக்கப்படலை அப்படின்னா அப்ப ஏற்படுற மரபணு கோளாறு தான் இந்த தசை சிதைவு நோய் அப்படின்ற மஸ்குலார் டிஸ்ட்ரோபி. அடுத்து டெட்டனி. டெட்டனி அப்படின்னா என்னன்னா, உடல் திரவத்துல கால்சியம் அயனிகளோட அளவு, அதாவது ஆப்டிமம் அளவுன்னு இருக்கும், அதை விட குறையிறப்ப தசையில விரைவா ஒரு விரைப்புத்தன்மை வந்துடும். அதாவது தசை என்ன பண்ண முடியாது, அந்த பக்கமும் இந்த பக்கமும் நகர்த்த முடியாது. அதை தான் நம்ம டெட்டனி, தீவிர தசை இறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது பேர் என்னது? தீவிர தசை இறுக்கம், வைல்டு கான்ட்ராக்ஷன். அப்படியே இறுகிடும், தசைகள்லாம் இறுகிடும், இப்படி கையெல்லாம் இப்படி புரிச்சுக்கும், நம்மளால இப்படி ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா டெட்டனி, உடல் திரவத்தில் கால்சியம் அயனிகளை குறையிறப்போ ஏற்படுற நோய்க்கு பேரு. இப்போ நம்ம இது வரைக்கும் தசைகளை பத்தி பார்த்துட்டோம். இப்போ எலும்புகள் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல மூட்டு வலி. மூட்டு வலினா என்ன? ஆர்த்ரிட்டிஸ். இப்போ நார்மலா எல்லாத்துக்கும் வர்றதுதான். என்ன? மூட்டுகளின் அலர்ஜி அல்லது வீக்கம். நம்ம சொன்னோம் இல்லையா சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு. இப்போ இரண்டு மூட்டுகளுக்கு நடுவுல என்ன இருக்குன்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிடு இருக்கும். ஸோ இந்த இரண்டு மூட்டுகளும் நகர்றப்ப இந்த சைனோவியல் ஃப்ளூயிடு, இப்போ நார்மலாக ஒரு மிஷின் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், ஒரு அதில் எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஆயில்லாம் போர் பண்ணுவாங்க. எதுக்காகனா அது நல்லா ஈஸியாக ஸ்மூத்தாக ஆக்ட் பண்ணுங்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி தான் இந்த சைனோவியல் திரவம் வந்து ரெண்டு மூட்டுகளுக்கு நடுவில் இடிச்சுக்காம பார்த்துக்கும். ஒருவேளை வயதாக வயதாக என்ன ஆகும்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிடோட அளவு குறைய குறைய இரண்டு மூட்டுகளும் என்ன பண்ணும், டைரக்டா இடிச்சுக்கும். அப்ப இடிச்சுக்கிறப்ப என்ன நடக்குவாங்கன்னா அங்க வீக்கம் ஏற்படும். அந்த வீக்கத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா மூட்டு வலி அல்லது மூட்டுகளில் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஆர்த்ரைட்டிஸா கன்வெர்ட் ஆயிடுது. அடுத்து எலும்பு புரை, ஆஸ்டியோபோரோசிஸ். இது வயது தொடர்பான நோய். இந்த நிலையில் எலும்புகளின் நிறை குறைகிறது. நிறைனா என்னது? அடர்த்தின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு இருக்கு, அந்த அடர்த்தி குறையுது மற்றும் எலும்பு முறிவிற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. ஈஸ்ட்ரோஜனின் அளவு குறைவதற்கும் இது வந்து ஒரு பொதுவான காரணி அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்ட்ரோஜனோட அளவு எப்படி குறையும்? ஈஸ்ட்ரோஜன்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன். அதாவது பெண்கள் அப்படின்னா பெண்கள்ல சுரக்கிற ஒரு ஹார்மோன் தான் இந்த ஈஸ்ட்ரோஜன். இந்த ஈஸ்ட்ரோஜனோட ஒர்க் என்ன அப்படின்னா, எப்ப வந்து ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து நார்மலா நம்ம உடல்ல பெண்களோட உடல்ல ஈஸ்ட்ரோஜன் இந்த அளவுக்கு சுரக்கணும் அப்படிங்கிறது நார்மலா நடந்துட்டு இருக்கும். இப்போ அந்த குறிப்பிட்ட அளவை விட ஈஸ்ட்ரோஜன் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் எலும்பு புரை நோய் ஏற்படுது. எலும்பு புரை அப்படின்னா என்னன்னா எலும்புகள் வந்து கடினமானவை அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அந்த கடினமான எலும்புகள் வந்து ஈஸியாக ஒரு குச்சை உடைக்கிறப்ப எப்படி உடையும் அந்த மாதிரி அதோட அடர்த்தி குறைஞ்சிடும், வெயிட் குறைஞ்சிடும். அப்போ நார்மலாகவே என்ன ஆகிடும், உடஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் எலும்பு புரை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ். அப்புறம் கடைசியாக கவுட் அப்படின்ற ஒரு டிசீஸ். இது வந்து கவுட்டுக்கு இன்னொரு பேரு கீழ்வாதம். இங்க என்ன நடக்குதுன்னா மூட்டுக்கல்ல யூரிக் அமிலம் படிகங்களாக, அதாவது கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த படிகங்களா படிவதன் காரணமாக இது ஏற்படுகிறது. இது மூட்டுகளில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. அப்ப ஃபர்ஸ்ட் இந்த யூரிக் ஆசிட்னா என்ன, நம்ம பிசியாலஜில எக்ஸ்கிரீஷன் அப்படின்ற ஒரு டாபிக் பார்த்துருப்போம். அதுல வந்து நைட்ரோஜீனஸ், அதாவது நைட்ரஜன் கழிவுகள் மூணா பிரியும். ஒன்று அமோனியா, இன்னொன்று யூரியா, இன்னொன்று யூரிக் அமிலம். இந்த யூரிக் அமிலம் மூணாவதா பேர் சொன்னோம் இல்லையா, அந்த யூரிக் அமிலம் என்ன ஆகும் அப்படின்னா நார்மலாக நம்ம கிட்னிக்கு போயிட்டு மைட்டோகாண்ட்ரியாவில் யூரியா ஒன்று உருவாகும். எப்போ? ஆர்ஜினைன்ற என்சைம்ஸ் இருக்கிறப்ப. அப்போ அந்த ஆர்ஜினைன்ற என்சைம் உருவாகல இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது அமோனியா என்னவா கன்வெர்ட் ஆகிடும்னா யூரிக் ஆசிடாக கன்வெர்ட் ஆகிடும். அப்போ யூரிக் ஆசிடாக கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா கிட்னிக்கு போயிட்டு அந்த பிளட்டு சுத்திகரிக்கப்பட்டு அந்த யூரிக் ஆசிடை மட்டும் தனியாக பிரித்து யூரினா ரிலீஸ் பண்ணிடும். அப்படிதான் நார்மலாக நடந்துட்டு இருக்கும். ஒருவேளை அந்த யூரிக் ஆசிடு நம்ம பிளட்ல இருந்து தனியாக பிரிக்கப்படலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா கிறிஸ்டல்ஸ், அந்த உப்பு கல் உப்புலாம் பார்த்துருப்போம் இல்லையா, அதுதான் கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கிறிஸ்டல்ஸாக மாறி நம்ம எங்கே படிஞ்சிடும் அப்படின்னா மூட்டுக்கல்ல படிஞ்சிடும். அப்போ மூட்டுக்கல்ல படிகிறப்போ நம்ம தொடர்ச்சியாக மூட்டுக்களை இயக்குறப்ப மூட்டுக்கல்ல வீக்கம் ஏற்பட்டு தான் இந்த கவுட் அல்லது கீழ்வாதம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்ம தசை மண்டலம் மற்றும் எலும்பு மண்டல குறைபாடுகளா ஒரு 5 நோய்களை பார்த்துருக்கோம். ஸோ இந்த லெசன் இதோட கம்ப்ளீட் ஆகுது. இப்போ இந்த லெசன்ல நம்ம ஆரம்பத்துல இருந்து என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தசை இயக்கம்னா என்ன, இடப்பெயர்ச்சினா என்ன, அதுல எலும்புகள், அதுல இணைப்பட்ட தசை எலும்பு தசையோட அமைப்பு எப்படி இருக்கு, அதுல கான்ட்ராக்ஷன் அதாவது சுருக்கம் எப்படி நடைபெறுது, அதுல ஈடுபட்டிருக்க புரதங்கள் ஆக்டின் மற்றும் மயோசினோட அமைப்பு எப்படி உருவானுச்சு, அந்த புரதங்கள் எப்படி உருவானதுன்னு பார்த்தோம். அப்புறம் ஸ்லைடிங் தியரி, சிங்கர் அப்படின்றவர் தான் இதை ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாரு. இந்த நிறைய பேர் ஒவ்வொரு தியரியை சொல்லியிருப்பாங்க. அதில் நம்ம இந்த ஸ்லைடிங் ஃபிலமெண்ட் தியரி, அதாவது நழுவும் இழை கோட்பாடு, இந்த கோட்பாட்டை தான் நாம் அதாவது ஒத்திருப்பாங்க, யூனிவர்சலி அக்செப்டட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் எலும்பு மண்டலத்தில் பார்த்தோம். இந்த எலும்பு மண்டலம் தான் நம்ம உடலுக்குன்னு ஒரு வடிவத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உடலோட உள் உறுப்புகளையும் பாதுகாக்குது. அதில் அச்சு சட்டகம், இணையுறுப்பு எலும்பு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பார்த்தோம். கடைசியா கை கால்கள்லாம் பார்த்துட்டு மூட்டுக்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். கடைசியா இந்த எலும்பு மற்றும் தசை மண்டல குறைபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து இந்த லெசனை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.